கன்னிராசி நண்பர்களே, வரப்போகின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? என்னன்னா, இந்த ரொம்ப பயம் எப்போ வரும்னா, சனி பெயர்ச்சி வருகின்ற போதுதான் ஒவ்வொரு ராசியினருக்கும் பயம் வரும். இப்போ நிறைய யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பத்திரிகைகளில் தகவல் வருது, சனி பெயர்ச்சி எப்போ, அந்த சனி என்ன பண்ணுவார் ஒவ்வொரு ராசிக்கும், அந்த சனி எந்த இடத்துக்கு போறாரு, அந்த இடத்திலிருந்து என்ன பலனை கொடுப்பார், இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு யூடியூப் சேனலும் பத்திரிகைகளும் உங்களுக்கு தெரிவித்து கொண்டிருந்தாலும் ஒரு வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை முன்னதாகவே உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த பதிவுடைய தொடக்கம் தொடங்கி கடைசி வரை பார்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். என்னால புரிஞ்சிக்கலாம். சரி, ஒரு நல்ல பலன்களாக இருந்தால் கொஞ்சம் தைரியமாக செயல்படக்கூடிய நிலை இருக்கும். கொஞ்சம் எதிர்மறையான பலன்களாக இருந்தால் கொஞ்சம் நிதானிச்சு யோசனை பண்ணி அப்படி செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இப்போ நவகிரக சன்னதிக்கு போறீங்க, இல்லை சனீஸ்வர சன்னதிக்கு போறீங்க, அங்கே ஒரு தகவல் சொல்ல தெரியுங்களா உங்களுக்கு? நேராக நின்று வழிபடாதீங்க, ஓரமாக நின்று வழிபடுங்க. ஏன்னா சனீஸ்வரனுடைய பார்வை கூட மேலே பட்டுடக்கூடாதான். கீழே விழுந்து கும்பிடாதீங்க, சனீஸ்வரர் மேலே உட்காந்துக்குவார். இதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க முன்னோர்கள், நாம சொல்லலை. அதனால சரி, இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்ப ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்குள் சஞ்சரிக்க போகிறார். இந்த இரண்டரை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும் உங்களுக்கு. கன்னி ராசிக்கு நல்லாவே போயிட்டு இருக்கும், எதிரி கிடையாது. நோய் நொடி வந்துச்சு, வந்த இடத்துலயும் போயிடுச்சு. பொதுவாகவே கன்னி ராசிக்கு ஒரு தன்மை இருக்குங்க, என்ன வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, சமாளித்து கொள்ளக்கூடிய சக்தி. அடிக்கிறியே அடி வாங்கிக்கிறேன், போறியே போ, எனக்கு இந்த சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும், எந்த சூழ்நிலையை அறிந்து கொள்ள வாழ வேண்டும், இந்த புரிதல் என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கும் உங்களுக்கு. நோய் நொடி வந்தாலும் அதற்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கொண்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. சங்கடம் வந்தாலும் மாற்றிக்கொண்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களை பொறுத்தவரையில் நீங்க மட்டும்தான் நீங்க, புரியுங்களா? உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், உங்களுக்கு வாகனம் வேணுமா, இடம் வேணுமா, வீடு வேணுமா, வசதியா நல்ல வேலை வேணுமா, இதை பற்றி சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும், புரியுங்களா? அதை அடைந்து கொண்டு வருகின்றவர்கள் கன்னிராசினர். சரி, இதெல்லாம் சொல்லிட்டு இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இப்ப ஏழாம் இடத்துக்கு போறார்.
ஏழாம் இடத்துக்கு என்பது என்ன தெரியுங்களா முக்கியமான விஷயம்? அவர் ஏழுல உட்காரும்போது ராசியை பார்ப்பார் சமசப்தமா. அதான் கண்டக சனின்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த ஏழு சனி அமர்வது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். சனியினுடைய நேர்பார்வை நம்முடைய ராசிக்கு பதிய ஆரம்பிக்கும், நம்ம உடலுக்கு பதிய ஆரம்பிக்கும், நம்முடைய வாழ்க்கைக்கு பதிய ஆரம்பிக்கும், தொழிலுக்கு பதிய ஆரம்பிக்கும், வியாபாரத்திற்கு பதிய ஆரம்பிக்கும். எல்லாவற்றுக்குமே சனியுடைய பார்வைக்கு ஆட்பட்டவர்களாக நாம் மாறிடுவோம். சனி அமர்ந்த இடத்திற்கு யோகத்தை கொடுத்தார் ஆறாம் இடத்துல. இப்ப ஏழாம் இடத்துல அமர்ந்து நம்முடைய ராசியை பார்த்து பாதக பலன்களை ஏற்படுத்திட இருக்கிறார். இந்த உயிர்காரகம் பொருள்காரகம் சொல்லுவாங்க ஜாதகத்துல. எல்லாரும் மறைச்சி மறைச்சி தான் ஜாதகம் பேசிட்டு இருக்கோம், யாரும் உண்மை பேசுறது கிடையாது. இப்ப பதினொன்றாம் இடம்னு வச்சுக்கோங்களேன், லாபத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுவோம், அது லாபஸ்தானம். ஏனையா இன்னொரு விஷயம் அங்க இருக்கு, அது யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அது இளைய தாரத்திற்குரிய இடம் பதினொன்றாம் இடம். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அது காதல்ஸ்தானமாக இருக்குல்ல. நாலாம் இடம் மாதஸ்தானம், அது கற்பிற்குரிய ஸ்தானமா இருக்கு, சுகத்திற்குரிய ஸ்தானமா இருக்கு. அப்ப நம்மால என்னன்னா ஒரு விஷயத்தை மட்டும் தான் பேசிட்டு இருப்பாங்க. இப்ப இரண்டு விளைவுகளையும் நாம் பார்க்கணும். ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு பலனை கொடுத்தா இன்னொரு பலனை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டால் நிச்சயமாக உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை சொல்லலாங்க. இரண்டு விஷயம்தான், ஒண்ணு உயிருக்கா அல்லது வாழ்க்கைக்கா, செல்வாக்கிற்கா. இந்த நிலை தான் சனி பகவான் ஏற்படுத்தக்கூடியவர். அதை எதை ஏற்படுத்துவார் என்பது பொறுமையா பார்ப்போம். இப்போ ஏழாம் பார்வை உங்க ராசிக்கு வருதுங்க. இந்த ஏழாம் பார்வை ராசிக்கு வருகின்ற போது கொஞ்சம் நிதானமா இருங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். இன்னொன்று, ஏழாம் இடம் நட்பு ஸ்தானம். இந்த இரண்டு ஜோடிகளை ஒன்றிணைக்கின்ற இடம் ஏழாம் இடம். இப்ப கணவன் மனைவி என்ற ஒரு இடம், நண்பர்கள் என்ற ஒரு இடம், ஒரு வாழ்க்கையினுடைய ஒப்பந்தம் என்ற ஒரு இடம், இது எல்லாமே ஏழாம் இடம் தான். அங்க போய் சனி உட்காரும் போது அங்க லேசா கீறல் போடுவார். முதல்ல அங்க லேசா கீறல் போடுவார். அதுக்கு காரணமா என்ன இருக்குன்னா நீங்க செய்கின்ற செய்கைகள் இருப்பாருங்க. நீங்க ஒரு ஆணாக இருக்கலாம், மனைவியை விட்டுட்டு வேற யாரையா பார்க்கலாம், அங்க குடும்பத்தில் கோளாறு வரும். நீங்க பெண்ணாக இருக்கலாம், கணவருக்கு தெரியாம வேற தப்பு பண்ணலாம், அங்க குடும்பத்தில் கோளாறு வரும். நண்பராக இருந்தால் என்ன ஆகுன்னா ஒரு நண்பர் உங்களை ஏமாத்தலாம், அங்க கீறல் வரும். புரியுங்களா? இந்த நிலைகள் ஏற்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஜென்மராசிக்கு எப்பொழுதெல்லாம் சனி பகவான் பார்வை வருகிறதோ முதலில் உடல்நிலை பாதிக்கணும். உடல்நிலை பாதிக்கலையா நம்முடைய செல்வாக்கிற்கு அந்தஸ்திற்கு ஒரு பாதகம் ஏற்படணும். நம்முடைய செய்கைகள் மற்றவர்களால் விமர்சிக்கப்பட வேண்டிய அளவிற்கு மாற்றம் பெறும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்வை, அவர் மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இந்த ஏழாம் பார்வை தான் முதல்ல சொல்லிட்டோம், உங்களுக்கு தான் ஏழாம் பார்வை நேரடி பார்வை. இன்னொரு பக்கம் பார்த்தா அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு. அந்த பாக்கியஸ்தானத்தை வந்து இன்னொரு விஷயம் சொன்னால, தந்தைக்குரிய இடமும் அதுதான். அப்போ அந்த இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற போது தந்தை இருந்தால் அவருடைய உடல்நிலையில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அவருடைய சுய ஜாதகத்தை வச்சு அவருடைய ஆயுளை தீர்மானிக்கலாம். புரிஞ்சுக்கங்க. உடனே சனி ஒன்பதாம் இடத்தை பாட்டாரு, தந்தையை முடிச்சிட்டாருன்னு சொல்லக்கூடாது. தந்தைக்கு பாதிப்பு ஏற்படும், தந்தைக்கு சங்கடம் ஏற்படும், உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். இந்த தெய்வ வேண்டுதல்கள் பாருங்க, நீங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்ப்பீங்க. கோயிலுக்கு போயிட்டு வரணும், குலதெய்வத்தை வழிபடலை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம சங்கடமாவே இருக்கு. இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குற காலத்துல முயற்சி என்னதான் செஞ்சாலும் சரி எல்லாம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருந்திருக்கும் உங்களுக்கு, அவங்களால ஆதாயம் கிடைச்சிருக்கும். இப்போ அவங்கள தேடி போனா கூட, நீயா கொஞ்சம் நவுந்திருப்பா, கொஞ்சம் போய் வேலையை பாரு, எனக்கு வேலை இருக்கு அப்படி சொல்லக்கூடிய நிலை அவங்க வாழ்ந்து வரும். அப்போ நீங்க கொஞ்சம் எல்லாவற்றிலும் உங்களை மட்டுமே நம்பி செயல்பட வேண்டிய காலமாக இந்த சப்தம சனியுடைய காலம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து அவருடைய பத்தாம் பார்வை நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு, நல்லா புரிஞ்சுங்க, நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு. இந்த இரண்டு விஷயங்களை சொல்லணும். ஜோதிடர்களுக்கு தெரிந்த விஷயம்தான் அது. நாலாம் இடத்தை கற்புஸ்தானம் சொல்லுவோம், சுகஸ்தானம் சொல்லுவோம். நாலாம் இடத்தை சனி பகவான் மட்டுமே பார்த்து விட்டால் உங்கள் ராசிக்கு, நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மாற்றம் இருக்கும். புரியுதுங்களா? இல்லை அதுல வந்து உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். சுகத்தை அனுபவிக்க முடியாத அளவிற்கு உடல்நிலையில் மாற்றம் ஏற்படலாம், உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படலாம், தாய் வழி உறவுகளுடன் பிணக்குகள் ஏற்படலாம், தாயின் உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்படலாம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிச்சாகணும் இந்த வருஷம். இந்த ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் ஒன்பதாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார், நான்காம் இடமான மாதுஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ தாயாருக்கும் ஒரு சங்கடம் இருக்கிறது, தந்தைக்கும் ஒரு சங்கடம் இருக்கிறது. இரண்டு பேருடைய உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய ஆயுள் கணக்கை என்பது அவருடைய சுய ஜாதகத்தை வைத்து, உங்களுடைய தர்பை பிடிக்கின்ற காலத்தை வைத்து, நெருப்பு சட்டியை பிடிக்கின்ற காலத்தை வைத்து தீர்மானிக்கலாம். ஆனா உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். இது ஒரு வழிகாட்டுறது தான் உங்களுக்கு. ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்குங்க, இதுவரை நடக்க போகுது, நடக்க வாய்ப்பு இருக்கு, இந்த கிரகம் இங்க சஞ்சரிக்கிறாரு, அவர் இந்த வேலையை செய்வாரு, அவர் ஆயுள்காரகன், புரியுதுங்களா, இந்த வேலையெல்லாம் செய்வாரு. அப்போ நீங்க சுய ஒழுக்கத்துடன், கட்டுப்பாட்டுடன், நேர்மையுடன் சரியாக இருந்து விட்டால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படாது. உங்களுடைய உடல்நிலையில் கூடங்க, நாலாம் இடம் இல்லையா, உங்களுடைய உடல்நிலையில் கூட, ஏழாம் இடம் உங்களுடைய உடல்நிலையிலும் சின்னதா நோய் வந்துச்சுன்னு டாக்டர்கிட்ட போங்க.
இல்லைன்னா பெருசாக வினை வைக்கும். இந்த புதுசாக பைக்கு வாங்கிட்டோம், புதுசாக கார் வாங்கிட்டோம், வேகமாக ஓட்டி பார்க்கணும், நம்முடைய ஆசையெல்லாம் தீர்த்துக்கணும்னா அது ஆசையை தீர்த்துக்க வேண்டியதாக இருக்கும். புரியுங்களா? எல்லாவற்றிலும் நிதானம். இந்த சப்தம சனி காலத்தில், கண்டக சனி காலத்தில் எல்லாவற்றிலும் நிதானம் வேண்டும். தொடர்ந்து உங்களிடம் இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பேன், வழிகாட்டி கொண்டே இருப்பேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க காத்திருக்கக்கூடிய சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதாவது சில பேர்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கை இருந்தது, முன்னேற்றம் இருந்தது, ஏதோ ஒன்று ஆரம்பித்தோம், இருந்ததுக்கு பரவாயில்ல, நான் என் பேரை சொல்லிக்கிற அளவுக்கு நல்லா வந்துட்டேன், என் வாழ்க்கையில் இப்போ தான் ரெண்டு விசிட்டிங் கார்டு போட்டிருக்கிறேன், சொந்த தொழில் சிறப்பாக போயிட்டுருக்கு, இனிமே நம்பிக்கை இருக்குது, நான் நல்லா பொழைச்சிக்குவேன், இப்படியெல்லாம் ஒரு பக்கத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகளில் தத்தளித்து இந்த விளிம்பை தொட்டு கொண்டிருந்த இளைஞர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதை நல்லா கேளுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல போய் சனி அமர்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமர்கிற காரணத்தினால அவர் இருக்கின்ற இடத்தை திடப்படுத்துவார். பார்க்கின்ற இடத்துக்கு தான் சிக்கல். அப்போ நீங்கள் உங்கள் அளவில் பர்சனலாக பார்க்குற போது உடம்பை நல்லா பார்த்துக்கணும், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கணும், இந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி வராமல் பார்த்துக்கணும், சைனஸு அலர்ஜி, மூக்கடப்பு, சளி தொல்லைகள் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். இவைகளெல்லாம் நீங்கள் தற்காத்து கொண்டீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய அதிர்ஷ்டம் என்பதிலே ஒரு குறைகளும் வரப்போகிறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏனென்றால் அவர் அங்கிருந்து கொண்டு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக உங்களுடைய பகல் பொழுது வாழ்க்கை என்பது கடினமான உழைப்புக்கு பயன்படுத்தப்படும். நீங்கள் கண்டிப்பாக திட்டமிட்டு செயலாற்றி உங்களுடைய தொழில் துறைகளிலே நல்ல முன்னேற்றங்களை காண முடியும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி, சொந்த தொழில் மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்களுக்கும் கூட மிகச் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குது. அதையும் அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது வேலைகளுக்காக வேலை கிடைக்கவங்களுக்காக வேண்டி பரீட்சை எழுதிட்டு காத்துட்ருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்கலாம். கண்டகச்சனி வந்துடுதே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. இந்த கண்டகச்சனி என்பதே கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் தான் மிகப்பெரிய ஒரு இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுக்குமே தவிர, கன்னியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஒரு பக்கத்தில் யோகாதிபதியாக இருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி, ஐந்து ஒன்பதாம் இடத்தோன் அசுபன் சுபன் யாராயினும் மிஞ்சும் சுபபலன் செய்யணுங்கிறது விதி. அப்போ அவர் எந்த இடத்துல போய் அமர்ந்திருந்தாலும் அவர் செய்ய வேண்டிய நன்மைகளை செய்தே தீருவார். அப்போ ஐந்தாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்ட பலன்களை அதிகப்படுத்தக்கூடிய காட்சிகள் கிடைக்கும். அப்போ ரொம்ப நாள்களாக குழந்தை இல்லைன்னு தத்தளிச்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஒரு தொழில் இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பெருத்த நம்பிக்கை வந்துடும் வாழ்க்கையில். இனிமேல் நான் நல்லா பொழைச்சிக்குவேன், இப்படியே போனால் போதும், பத்து வருஷத்துக்குள்ளே என்னை கையில் பிடிக்க முடியாது, இப்படி சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இளைஞர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதங்கள் நிகழ்வதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் ஐந்தாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அவர் சம்பந்தப்படுகிற காரணத்தினால நிறைய பேர்களுக்கு பயணங்கள் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடமாற்றங்கள் நடக்கும். வேறு இடங்களுக்கு செல்வது, பயணப்பட்டு போகிறது, வெளிநாடுகளுக்கு செல்றது, இப்படிப்பட்ட அநேக இலக்குகளை தொட்டு பார்க்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த சனி பகவான் இடப்பெயர்ச்சிக்கு அப்புறமாக உறுதியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக கல்யாணமே வேண்டாம், நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது, பொழப்பில்லை, தொழில் இல்லை, நல்ல வருமானம் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, தொட்டதெல்லாம் தோல்வியாக போச்சு இப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் மன ஒப்புதலோடு உற்சாகமாக மற்றவர்கள் மகிழும்படி அட்டகாசமாக ஒரு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தான் எப்படி பார்த்தாலும் சின்ன வயசில் ராகு தசை கடந்து தான் நீங்கள் வரணும். இந்த சின்ன வயசில் ராகு தசை கடக்கிறவங்க அத்தனை பேர்களுமே என்னதான் நீங்கள் சாதிச்சிருந்தாலும் ஒரு சோகத்தோடு தான் அந்த சாதனைகள் நடந்திருக்கும். அப்போ அந்த சோகத்தோடு நடந்த சாதனைகளில் ஏற்கனவே கடந்த ஒரு நான்கு வாட்டி இந்த சனி பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நான்காம் இடத்திலிருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. இந்த இடைப்பட்ட பாகங்கள் பூராமே சோதனைகளாகவே இருந்தது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு அந்த சோதனைகளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கின்ற வாய்ப்பாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் நல்லதை செய்யும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாயம் செய்யக்கூடியவங்க, இந்த கல் வெட்டி வைக்கிறவங்க, கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிமெண்ட் கம்பெனி வச்சுக்கிறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அடிப்படை மருந்து வியாபாரம் பண்ணுறவங்க, மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட தொழில் சார்ந்த கன்னியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் மிக சிறப்பான அம்சங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் கட்டட தொழில் செய்யக்கூடியவங்க, நிலம் வாங்கி விற்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு விதமான புதிய பரிணாம வளர்ச்சியை தொட்டு பார்த்தது போல நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த சனி மாற்றம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு ஒரு அபரிதமான மாற்றங்களை கொடுக்க காத்திருக்கிறது. அதே நேரத்தில் அவர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சில பேர்களுக்கு வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், புளிச்சேப்பம் வர்றது, குடல் வியாதி வர்றது, அலர்ஜி வர்றது, வயிற்றுக்குள்ளே என்னமோ குடுகுடுன்னு ஆட்டுதுங்கிற மாதிரியான திங்கிங், வயிறு வீங்கி இருக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் வரத்தான் செய்யும். நிறைய தண்ணி குடிங்க. இந்த சில்லு வாட்டரை குடிக்காதீங்க, கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடிங்க. இந்த ஜூஸ் குடிக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது, இந்த கேஸ் ஐட்டங்கள் இருக்கக்கூடியது சாப்பிட்றத விடுங்க. லேட் நைட்டில் ரொம்ப போய் நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்படிப்பட்டவைகளை எல்லாம் கொஞ்சம் கையில் எடுத்துக்கொண்டால் இந்த உடல் நலத்திலே கூட பெரிய பிணிப்பீடைகள் ஒன்றும் வராது, பயப்பட வேண்டாம்.
இதே போல் ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். தகப்பனராக இருக்கக்கூடியவருக்கு கொஞ்சம் உடல்நல பிணிப்பீடைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, அவர் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கடன்கள் கட்டப்படும், இல்லை கடன் வாங்கி தொழில் விருத்திகள் ஏற்படுத்தப்படும், புதிய தொழில் வாய்ப்புகளிலே ஒரு நல்ல ஒரு உயரமான முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதெல்லாம் கூட பெற்றோர் உற்றார் உறவுகளோடு இணைந்து சேர்ந்து பேசி நீங்கள் செய்கின்ற போது மகத்துவமான முன்னேற்றங்கள் காத்திருப்பதை பார்க்கலாம். இதேபோல் இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. குறிப்பாக சொல்ல போகணும்னு இந்த கன்னிராசிக்காரங்க அநேகம் பேர் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் அம்மா அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வைங்க. அவங்களோடு இணைந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எடுத்தறிந்து பேசுவதை விட்டுவிடுங்கள். அவருடைய ஆசீர்வாதத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இதெல்லாம் கூட உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வாகனத்தில் நீங்கள் போகிற போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பகல் பொழுதுகளில் தாராளமாக போயிட்டு வாங்க. இந்த ராத்திரி பொழுதுகளில் போகிற போது ஏதாவது பிராணிகள் உள்ளே வந்து விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செல்லணும். உங்களுக்கும் ஆபத்து வேண்டாம், உங்களால் அவ அதுகளுக்கும் உயிர் சேதம் ஏற்பட வேண்டாம். இப்படிப்பட்ட தர்மத்தை கொஞ்சம் கையில் வைத்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் கார் வச்சுக்கிறீங்க, பல்பு கொஞ்சம் ஒழுங்காக எரியலை, உடனடியாக அதை மாற்றணும். அதே மாதிரி பிரேக் கொஞ்சம் சரியாக பிடிக்கலை, உடனடியாக அதுக்காக செலவுகளை நீங்கள் பண்ணிடணும். இப்படிப்பட்ட தன்மைகளை எல்லாம் கூட நீங்கள் கன்னியில் பிறந்தவர்கள் சற்றேறக்குறைய பார்த்து கொள்ளணும். அதே போல் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, இதெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளலாம். உங்களுக்கு உற்சாகமாக புதிய வீட்டை பால் காய்ச்சறது, புது ஒரு கார் வாங்கி ஓட்டி பார்க்கறது, இல்லை மனம் வாங்கி போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போடுறது, இப்படிப்பட்ட சகல தன்மைகளும் கட்டாயமாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பிரமாதமாக இருக்கும். இந்த சனி மாற்றம் என்று சொல்லக்கூடியது கன்னியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னியில் பிறந்தவர்கள் இப்பொழுதுதான் ஒரு தற்சார்பு நிலைகளிலே முன்னேறக்கூடிய, நான் நம்ம என்ன பண்ணணும், எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற குறைகளை கண்டுபிடித்து அதில் ஒரு தீர்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகருகின்ற இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளோடு கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க அவசியம் குஜனூர் போயிட்டு வாங்க, இல்லை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, சனி பகவானை வணங்கி வாருங்கள். அதே மாதிரி காலையில் உங்கள் வீட்டு வாசலில் காக்கை கத்தினால் கொஞ்சம் எட்டி பாருங்கள், அதுக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க. இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் கூடியதாக உங்களுக்கு அமையும். நிச்சயம் இந்த சனி மாற்றம் கண்டகச்சனியாக இருந்தாலும் பெரிய ஆபத்துகளை கொடுத்து விடாது. சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணங்களில் வாகன ஓட்டிகள் சற்று கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஆசிட்டிஸ் பண்ணக்கூடிய தொழில்களை பண்ணுங்கள். வேகமான வளர்ச்சி, விவேகமான வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், பொருளாதார மாற்றம், இவைகள் எல்லாமே இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பயம் எதுவும் தேவையில்லை.